அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய கோவில் ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீசைல மல்லிகார்ஜுன சுவாமி பிரமராம்பா என்று சொல்லப்படுகின்ற அம்பிகை. இந்த க்ஷேத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 12 ஜோதிர்லிங்கத்தில் இது இரண்டாவது ஜோதிர்லிங்கமாகவும், அது மட்டும் இல்லாமல் 51 சக்தி பீட்டங்களில் ஒரு சக்தி பீட்டமாகவும் இருக்குது. இந்த ஒரு கோவிலுக்கு நாம் வந்தோம் அப்படின்னா ஜோதிர்லிங்கத்தையும் சக்தி பீட்டத்தையும் தரிசனம் செய்த பலன் என்பது உண்டாகும். இங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கு மல்லிகார்ஜுன சுவாமி என்ற திருநாமம், அம்பாளுக்கு பிரமராம்பா என்ற திருநாமம். தாயினுடைய தொண்டை பகுதி விழுந்த இடமாக கூறப்படுகின்றது. இது மிகவும் பழமையான ஒரு கோவில். 2ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கோவில். இந்த ஸ்ரீசைல சிகரத்தை நாம் தரிசனம் செய்தால் புனர்ஜென்மா நமக்கு கிடையாது என்று சொல்லப்படுகின்றது. அதாவது அடுத்த ஜென்மா என்பது நமக்கு கிடையாது. நம்முடைய பாவங்கள் எல்லாம் இந்த இடத்திற்கு வந்தால் அது எல்லாமே சரி செய்யப்படும். அதாவது பாவங்கள் தீருகின்ற ஒரு ஸ்தலமாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த இடத்துல சிகர தரிசனம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு இடம் உண்டு. அங்கு நந்தி என்பவர் வீற்றிருப்பார். அங்கிருந்து நாம சிகர தரிசனத்தை செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த க்ஷேத்திரத்திற்கு வருகின்ற அனைவருக்குமே பாவங்கள் போகுமா அப்படின்னு கேட்டால் ஒரு கதையும் இதில் நமக்கு சொல்லப்படுகின்றது. பரமேஸ்வரர்கிட்ட பார்வதி கேட்குறாங்க, ஸ்ரீசைலம் வந்தா எல்லா பாவங்களும் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு, வா நான் வந்து ஸ்ரீசைலத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நீயே பார் அப்படின்னு சொல்லிட்டு இருவரும் முதியவர்கள் மாதிரி வேடம் பூண்டு போகிறாங்க. அதில் வந்து அந்த அம்பிகை வந்து சொல்கிறாங்க, என்னுடைய கணவர் வந்து கீழே விழுந்துட்டார், அவரை வந்து யாராவது கை கொடுத்து அவரை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வராங்க. இவங்க வந்து சொல்கிறாங்க, பாவம் இல்லாதவர்கள் மட்டும்தான் அவரை வந்து தொடணும் அப்படின்னு. வரவங்க எல்லாருமே வந்து எனக்கு பாவம் இல்லையா இருக்குது அப்படின்னு எல்லாருமே வந்து போயிடுறாங்க. அதற்கு பிறகு ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வேசிய பெண்மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வராங்க. வந்த உடனே அம்பாள் கேட்குறாங்க, நீ எப்படிம்மா காப்பாற்றுவ, எல்லா பாவங்களை விட உன்னுடைய பாவம் வந்து அதிகம் அல்லவா அப்படின்னு கேட்ட உடனே அதற்கு அந்த பெண்மணி சொல்கிறாங்க, ஸ்ரீசைலம் நான் வந்துட்டேன், சிகர தரிசனம் செஞ்சுட்டேன், என்னுடைய பாவங்கள் எல்லாம் போச்சு, இப்போ எனக்கு பாவமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதன் மூலமாக என்ன தெரியுது அப்படின்னா, நம்பிக்கை என்பது நமக்கு முக்கியம் என்று தெரிகின்றது. அற்புதமான ஒரு க்ஷேத்திரம்.